Welcome back to Afrin Garments YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 5 விதமான டிஷர்ட். இது இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாப்கார்ன் ஸ்வெட்டர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 145 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எம்மு, எல்லு, எக்ஸ்எல். இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் வரும். இப்போ அந்த 5 கலரை பார்க்கலாம். இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஸ்வெட்டர். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன் டிஷர்ட். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா தான். இதுலேயும் 3 சைஸ் வரும், எம்மு, எல்லு, எக்ஸ்எல். இதுலேயும் 5 கலர் வரும். இப்போ அந்த 5 கலரை பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது Mars fabric collar T-shirt pocket உள்ளது. இது ரேட் பார்த்தீங்கன்னா 115 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எம்மு, எல்லு, எக்ஸ்எல். இந்த 3 சைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 7 கலர் வரும். இப்போ அந்த 7 கலரை பார்க்கலாம். இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா மார்ஸ் ஃபேப்ரிக் பாக்கெட் டிஷர்ட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 115 ரூபா தான். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதே ஃபேப்ரிக் டிசைன் டிஷர்ட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 115 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எம்மு, எல்லு, எக்ஸ்எல். இதில் அதே மாதிரி இதுலேயும் 7 கலர் வரும். இப்போ அந்த 7 கலரை பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிட்ஸ் செக்கு டிஷர்ட். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எஸ்ஸு, எம்மு, எல்லு. சைஸுக்கு 10 கலர் வரும். இது பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ் டிஷர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 4 வயசு குழந்தை போடலாம். இது பார்த்தீங்கன்னா எம் சைஸ் டிஷர்ட்டு. இது 6 வயசு குழந்தை போடலாம். இது பார்த்தீங்கன்னா எல் சைஸ் டிஷர்ட்டு. இது வந்து 8 வயசு குழந்தைங்க போடலாம். இப்போ பார்த்தா டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 38 ரூபா தான். நம்ம பார்க்க போகிறது பாய்ஸ் செக்கு டிஷர்ட். இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 48 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எஸ்ஸு, எம்மு, எல்லு. சைஸுக்கு 10 கலரு. டிஷர்ட்டு 10 வயசு பசங்க போடலாம். எம் சைஸ் டிஷர்ட்டு 12 வயசு பசங்க போடலாம். எல் சைஸ் டிஷர்ட்டு 14 வயசு பசங்க போடலாம். போகிறது கிட்ஸ் டிஷர்ட் செட்டு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 28 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும், எஸ்ஸு, எம்மு, எல்லு. 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தைங்க போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் வரும்.
டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அது கால் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், அது ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் ஷேர் ஆகும். நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா திருப்பூர் மேட்டுப்பாளையம் ஸ்டாப் கிட்ட வந்தீங்கன்னா ரெண்டு வீதி தாண்டி தான் நம்ம கம்பெனி இருக்குது. வந்து நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.